அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பெட்டிக்கடையில் கிடைக்கிற பொரிக்கடலை லட்டு, எங்கள் ஊரில் நெய் விலங்கான்னு சொல்லுவாங்க, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் பொரிக்கடலை பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதோட அரை கப் சுகர் சேர்த்து 5 ஏலக்காவும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக நல்லா சலிச்சுக்கணும், இல்லைன்னா கட்டி தட்டிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டிகள் லாஸ்ட்டு சேருதுன்னு. 50 கிராம் வாசமுள்ள நெய்யாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அமுல் நெய் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு சேர்த்துக்கோங்க. நெய்யை சூடாக்கிக்கணும். கை பொறுக்கிற சூடில் இருந்தால் தான் நல்லா உருண்டை பிடிக்க முடியும். எந்த ஷேப்லனாலும் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டை பண்ணல, பாக்ஸில் போட்டு க்யூப் க்யூபாக ஆக்கிக்கிறேன். பாத்திரத்தில் போட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நல்லா அழுத்தி விட்டுக்கிட்டால் போதும், அந்த ஷேப்பில் அது வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். வாயில் வச்சோடனே கரைஞ்சி போயிடும். அதோட டேஸ்ட்டு நெய் மைசூர் பாக் மாதிரியே தான் இருக்கும். எத்தனை பேர் ஸ்கூல் போகும்போது 1 ரூபாய்க்கு 2 வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.